ஃபியூஸ் போன பியூஷ் கோயல் கூட்டணி திட்டம். பாஜக இருக்கும் வரை அதிமுக தேராது, எடப்பாடி அதிர்ச்சி. தேமுதிகவின் வாக்கு வங்கி ஒரு பர்சன்ட்டுக்கும் கீழே குறைந்திருக்கிறதுனால அக்கட்சி தன்னுடைய அடையாளத்தை தக்க வைக்க திமுக கூட்டணியில இணைந்து கொள்ளலாம் என்று நினைக்குது. தேமுதிக என்றில்லை, பல கட்சிகளும் திமுகவோட கூட்டணி வைக்கவே முனைப்பு காட்டுறாங்க என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஆறு தொகுதிகள் டிடிவி தினகரனுக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு மூணு தொகுதிகள் வழங்கப்படலாம் என்று அதிமுகவிடம் பியூஷ் கோயல் பேச்சுவார்த்தை நடத்தினாராம். ஆனால் அதை ஓபிஎஸ் அணி விரும்பலையாம். பழனிசாமியின் தலைமையை ஏற்பது தங்களுக்கு இழிவு என்று அறிவித்து விட்டார்கள். டிடிவி தினகரனும் தனக்கு ஆறு இடங்கள் ஒதுக்கப்பட்டதா வந்த செய்தி முற்றிலும் வதந்தி என்று ஒரே போடா போட்டார். இதனால் பியூஷ் கோயலின் தொகுதி திட்டம் ஆரம்பிக்கும் போதே தோல்வியில் முடிந்துவிட்டது. அதிமுக தற்போது சரிவை நோக்கி செல்கிறது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான பிறகு சசிகலாவை கண்டுகொள்ளவில்லை. கொடநாடு எஸ்டேட் விவகாரத்தில் முக்கிய ஆவணங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. இதனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோருக்கு எடப்பாடி பழனிசாமி மீது கடும் கோபம் இன்றும் இருக்கு. இவர் காட்டும் தயவுல இவரது கடைக்கண் பார்வையில எம்எல்ஏ ஆக வேண்டிய அவசியமில்லை என்பது அவர்களது எண்ணம். எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை தகர்ப்பதே அவர்களின் நோக்கம். தென் மாவட்டங்களை முக்குலத்தோர் முத்தரையர் சமூக மக்களின் எண்பது சதவீத வாக்கு வங்கியை திமுக தன் பக்கம் ஈர்த்து வருது. இதற்கான வேலை திட்டத்தை திமுக சரியா நடத்திட்டு வருது. மைக்ரோ லெவல் சாதியையும் தன் பக்கம் ஈர்க்கும் வேலையில இறங்கியிருக்கு. மெய்யநாதன் போன்றவர்களை அமைச்சராக்கியது இதற்கு ஒரு ஒரு உதாரணம். கடந்த தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் சுயேட்சையா நின்று மூன்றரை லட்சம் வாக்குகளை பெற்றார். இத்தனைக்கும் இருபது நாளைக்கு முன்பு தான் அவரை அறிவித்தார்கள். பலாப்பழம் சின்னமும் மக்களுக்கு அறிமுகமில்லை. பன்னீர்செல்வம் என்ற பெயரில் பல சுயேட்சைகளை இறக்கி குழப்பத்தை உண்டு பண்ணினார்கள். அப்படி இருந்தும் மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் ஓட்டுகளை பெற்றார். ஆனால் அதிமுக அங்கு டெபாசிட் இழந்துவிட்டது. இப்போதும் அதிமுக மிக பெரும் பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கு. இனியும் அதிமுக தேராது என்பது உண்மைதான். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அன்வர் ராஜா கட்சியில் மரியாதை இல்லை என்று கூறி வெளியேறினார். பாஜக இருக்கும் வரை அதிமுக தேறுவது கஷ்டம். பாஜக தலைமையிலான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிஞ்சிருக்கு என்றாலும் யாருமே கூட்டணிக்கு இதுவரை வரவில்லை. தேமுதிக போன்ற கட்சிகள் கூட அந்த கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. தேமுதிகவின் வாக்கு வங்கி ஒரு பர்சன்ட்டுக்கும் கீழே குறைந்துள்ளதால் அக்கட்சி தன்னுடைய அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்ள திமுக கூட்டணி இணைந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறது. தேமுதிக இல்லை என்றால் பல கட்சிகளும் திமுகவோட கூட்டணி வைக்கவே முனைப்பு காட்டுறாங்க. அதிமுக வீழ்ச்சியில் உள்ளது. பனையூர் பங்களால விஜய் அடை காத்து கொண்டிருக்கார். வெளியே அவர் வருவதில்லை. நாம் தமிழர் கட்சியும் தனியா மரத்தை கட்டிப்பிடித்து கொண்டு மானுடன் பேசிக்கொண்டும் கடலில் குதித்து கொண்டும் வேறு வழி இல்லாமல் சென்று கொண்டு இருக்கிறாங்க. அதனால திமுகவுக்கு மாற்று யார்? தமிழகத்தில் ஜனநாயகத்தின் மாபெரும் வீழ்ச்சி என்னவென்றால் ஒரு எதிர்க்கட்சி வலிமையாக இல்லாமல் போனதுதான். திமுகவுக்கு நிகராக இருந்த அதிமுக இன்று தேய்மானத்துக்கு போய்விட்டது. மண்குதிரை ஆற்றில் இறங்கியது போல கரைந்து கொண்டே இருக்கு. அதிமுகவை ஒழித்துவிட்டு பாஜக முன்னே வர பார்க்குது. ஆனால் அதிமுகவை ஒழித்தாலும் பாஜக இங்கே வர முடியாது. பியூஷ் கோயல் காலையில் வந்து மாலையில் கிளம்புவதற்குள் அவரது திட்டங்கள் எல்லாமே ஃபியூஸ் போய்விட்டன என்று தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு.